மச்சான் பொண்டாட்டி கொழுந்த பொண்டாட்டி பொங்க வச்சுருக்காங்க. எல்லோரும் பொங்க தானே வைப்பாங்க.
ம். ம்.
சாமிக்கு ஒவ்வொரு கரண்டி எடுப்பாங்கல்ல பூசைக்கு.
ம். ம்.
அதில் எல்லா பொங்கல்லையும் ஒவ்வொரு கரண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
இவங்க பொங்கல்லையும் இப்போ எடுத்துருக்காங்க.
ம்.
அண்ணே அண்ணே என் கொழுந்தன் பொண்டாட்டி பொங்கல் எடுக்காதீங்க, ஊர்லேயே எடுக்கிறாங்க, உன் பாட்டு இருந்தேன்னா என் கொழுந்தன் பொண்டாட்டி பொங்கல் எடுக்காதீங்க, அவ போய் சொல்லி காமிச்சிருவா, உங்கள் அப்பா வீட்டு கோயிலுக்கு வந்து மசத்தனம்.
ம். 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 ம்.
ஆ இதெல்லாம் வருதா? அத்தை வீட்டு கோயிலுக்கு
அ அவங்க வந்து ஒரே குடும்பத்தில வாக்கப்பட்டதா? வேற வேற குடும்பத்தில வாக்கப்பட்டதா?
ஒரு மச்ச அண்ணன் தம்பிக்கு வாக்கப்பட்டது.
அப்ப அவங்க வந்து பெத்தவங்க வந்து சரி அண்ணன் தம்பி தானேன்னு சொல்லி எடுத்தாங்கல்ல.
ம்.
இதுக்கு ஏன் இப்ப பொ பொறாம
அதைத்தாப்பா
அதான்
வந்துச்சா?
சொல்கிறேன்.
எடுக்காத.
ஆ.
அது ஒன்றுக்கு மற்ற பேசுகிறது பேச்சு, அதே அம்புட்டு மரசத்தனம்.
ஆமா.
ஆ.
அது எடுக்கவும் எடுக்காதப்பான்னு சொல்லியிருக்கு.
ம்.
ம்.
வரணும்ல, இந்த வரலாறு வரணும்ல, அதுக்கு எடுக்காதப்பான்னு சொல்லியிருக்கு.
ம். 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 ம்.
அவங்க அதுலேயும் ஒரு கரண்டி எடுத்துட்டாங்க.
சரி.
எடுத்து அவங்க கோயிலுக்குள்ளே போகவும் இதுக்கு ஆத்தா இறங்கிருச்சு.
ம்.
யாருக்கு? இந்த மச்சான் பொண்டாட்டிக்கு.
ம்.
கொழுந்த பொண்டாட்டி இருக்க மச்சான் பொண்டாட்டிக்கு இறங்கிருச்சு.
ம்.
இறங்கி கொதிச்சு வந்து இறக்கி வச்சுருக்காங்களா, சுட சுட தானே இருக்குது, தூக்கிட்டு கிளம்பிருச்சான்.
ம். ம்.
தலையில் தூக்கி வச்சு கொதிவான காரி அதான்
ம்.
ம்.
தலையில் தூக்கி வச்சு சங்கம் போத இருந்திருக்குது.
ம்.
வெறும் சங்கம் போதையாக தான் இருந்திருக்குது.
ம்.
அங்கே தூக்கிட்டு ஓடுதான்.
ம்.
கொட்டுக்காரன் குழவக்காரன் அம்பிட்டு ஆத்தா போராட ஆத்தா போராடன்னு ஓடி இருக்காங்க எல்லா பேரும்.
ம்.
போனதுமே அந்த சங்கம் போதக்குள்ள போனது அந்த பானையும் அந்த நகையும் அந்த இப்போ வேலை கட்டியிருந்த துயில் மட்டும் இருக்குதாம்.
ம். ஆள காணோம்.
அம்மா இறங்கிட்டான், உள்ளே இறங்கிட்டா.
ம்.
இறங்கி அப்புறம் எல்லார் மேலேயும் அது வந்து ஆடி பாடி இருக்கா, நாங்கள் தான்டா இருக்கேன், எல்லாத்தையும் காப்பாற்றுறடா அப்படின்னு சொல்லி.